அன்புள்ள ஆன்மீக நண்பர்களே, வணக்கம். இன்று நாம் பார்க்கப் போகும் தலம் சென்னையில் அமைந்துள்ள ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் திருக்கோவில். நரசிம்மர் அருள் பெற்ற இடம் என்பதால் பக்தர்கள் அனைவரும் இங்கு வந்து அமைதி, ஆரோக்கியம், பாதுகாப்பு பெறுகின்றனர். வரலாறு மற்றும் புராணக் கதைகள். நரசிம்மர் அவதாரம். ஹிரண்யகசிபுவின் அசுர துஷ்ட சக்தியை அழிக்க விஷ்ணு அருள் புரிந்தார். இந்த ஆலயத்தில் நரசிம்மர் மகாலட்சுமியுடன் அருள் புரிகிறார். நரசிம்மர் வழிபாட்டால் பயம் நீங்கும், கடன்கள் குறையும், எதிரிகள் விலகுவர் என நம்பப்படுகிறது. பல பக்தர்கள் கூறும் அனுபவங்கள்: இங்கு பிரார்த்தித்த பின் தொழில் முன்னேற்றம் ஏற்பட்டது, குடும்ப சிக்கல்கள் தீர்ந்தன என்பது. ஆலய அமைப்பு. ராஜகோபுரம் அழகான சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. கருவறையில் லக்ஷ்மி நரசிம்மர் அருள்மூர்த்தி, அருகில் அழகிய தாயார் சந்நிதி உள்ளது. பிரகாரத்தில் ஆழ்வார்கள், விநாயகர், ஆஞ்சநேயர், கார்த்திகேயர் போன்ற சந்நிதிகள் உள்ளன. சாமி தரிசனம் மிகவும் சாந்தமாகவும் சக்தியுடனும் இருக்கும். ஆலய சிறப்புகள். நரசிம்மர் சக்தி பக்தர்களின் அனைத்து பயங்களையும் மன அழுத்தங்களையும் நீக்கும். லக்ஷ்மியுடன் கூடிய நரசிம்மர் செல்வ வளமும் குடும்ப நலனும் தருவார். நரசிம்ம ஜபம், நரசிம்ம ஹோமம் போன்றவை இங்கு நடைபெறுகின்றன. பிரம்மோற்சவம், நரசிம்ம ஜெயந்தி, பவித்ரோற்சவம் போன்ற விழாக்கள் மிகுந்த விமரிசையாக நடைபெறுகின்றன. பக்தர்கள் நம்பிக்கை: நரசிம்மரை வணங்குபவர்களுக்கு நோய் தீரும், பயம் நீங்கும், தொழில் முன்னேற்றம், குடும்ப சாந்தி, கல்வியில் சிறப்பு, எதிரிகள் விலகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. பயண வழிகள். இந்த கோவில் சென்னை நகரத்தில் எளிதில் அணுகக்கூடிய இடத்தில் உள்ளது. பஸ், மெட்ரோ ரயில் போன்ற அனைத்து போக்குவரத்து வசதிகளும் அருகில் உள்ளன. அருகில் பார்த்தசாரதி கோவில், கபாலீஸ்வரர் கோவில் போன்ற புகழ்பெற்ற தலங்களும் உள்ளன. அன்புள்ள பக்தர்களே, இன்று நாம் கண்டது சென்னையில் அமைந்துள்ள ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் திருக்கோவில். இந்த ஆலயத்தில் வழிபடும் ஒவ்வொருவருக்கும் பயம் நீங்கும், செல்வ வளம் பெருகும், குடும்ப நலன் கிடைக்கும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். ஆன்மீக பயணங்களை தொடர்ந்து அனுபவிக்க சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் அருள் எப்போதும் உங்களோடு இருக்கட்டும்.